வணக்கம் சோழ நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்ர நிலையில் செயல்பட்டு வராங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரைச்சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஸோ நார்மலாகவே மகர ராசிக்காரங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது ஒரு மாதிரியான சலனத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கும். என்னதான் சந்தோஷமான நிலைகளை எட்டுப்படுத்தாலும் திரும்ப திரும்ப வாழ்க்கையை ஒரு வெறுமை ஸ்தானத்திற்கே எட்டு போவது போல தெரியலாம். பட் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்பொழுது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மகர ராசிக்காரங்களோட நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரிஸ்காக ஆரம்பிச்சிருக்கு. நிறைய விஷயங்களில் கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு நடைபோட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் ஆகும் பார்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வேகமும் அவங்களுக்குள்ள உருவெடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த வகையில் இப்போது சமகாலமாக வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் இந்த மகர ராசிக்காரங்க நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் தொடர்ந்து சந்திச்சு வருவாங்க. நிறைய விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதங்களாக இருந்து வந்திருக்கும். வெளியிடங்கள் இந்த எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் லேக்காக இருக்கும். மற்றவங்க எல்லாருமே தன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இருந்தாலும் இவங்களும் அதுக்கு ஈக்குவலாக எல்லா விஷயங்களும் ஈடு கொடுத்து செயல்படுத்திக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ சமகாலமாக மகர ராசிக்காரங்களுடைய நிலை டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாலும் கூட தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் பிரிஸ்காக செயல்பட ஆரம்பிச்சிருப்பாங்க. இது மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அந்த வகையில் இந்த மாத கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுவும் பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான ஆதாய அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்கும். மனசில் தைரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். பட் அதே நேரம் அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு அப்படிங்கிற விஷயங்களும் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரங்கள் மகர ராசிக்காரங்க தங்களுடைய கண்ட்ரோலை மீறி தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க உங்களுடைய நாவடக்கம் அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய மாதமாகவே இருக்குது. கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுருவீங்க. மற்றவங்க உடன் இருப்பவங்களும் கூட உங்ககிட்ட தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டோ அல்லது தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி உங்களை கடுப்பேற்றி கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளும் கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருந்து வர வேண்டியது அவசியமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகளை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனத்தை கடைப்பிடிங்க. அந்த புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் சாதகமான அனுகூலங்களான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். நீண்ட நாட்களாக தடை தாமதங்களாக இருந்து வந்த விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே இந்த மாதம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவைப்படும். இப்போது ரீசெண்ட் டேஸில் மகர ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சொத்து சுகங்கள் வகையில் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிட்டு வருவாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாகன யோகங்கள்லாம் கூட ஏற்பட்டு இருக்கும். வீடு மனை பூமி வாகன அமைப்புகள் அப்படிங்கிற ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கும். இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சின்ன சின்ன தடை தாமதங்கள் அந்த விஷயங்கள்ல ஏற்பட்டு வரலாம். ஸோ கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய மாதமாகவே இருக்கும். குறிப்பாக வாகனங்களில் செல்லும் போதும் வரும்பொழுதும் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகவே இருக்குது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகளை கவனம் தேவை. டென்ஷன் ஆகிறது, கடுப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாகவே இருக்கும்.
அதே போல் பொருளாதார ரீதியான விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. காசு பண விஷயங்களில் மற்றவங்களால் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தவிர இந்த மாதம் பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுத்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அளவான ஈடுபாடுகளே இருக்கும். பெரும்பாலும் மற்றவங்க வகையில் இந்த பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறத அனுசரித்து போகக்கூடிய வகையிலே இருக்குது. சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு தொந்தரவுகளாக இருக்காது. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அளவுகளுக்கு நற்பலன்களை பார்த்து வருவீங்க. அந்த வகையில் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே வேலை செய்யும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. சமீப காலமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கும். அமைதிக்காகவோ அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்காகவோ ஆன்மீக நாட்டத்தில் ஈடுபட்டு இருப்பீங்க. அதுவே உங்களுக்கு பல நேரங்கள் உங்களுக்கு பக்கபலமாக அமைஞ்சும் இருக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஒரு சாதகமான நிலையில் இருக்குது. இந்த யோக சாதனாக்கள் போன்ற அமைப்புகளும் உங்களுக்கு நல்ல முறையில் வேலை செய்யவும் செய்யும். சில தனிமை விரும்பிகளாக இருந்து வருவாங்க. நல்ல விஷயங்களுக்காக தங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி வருவாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளுக்கு பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சலும் இருக்குது. அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த பிரயாணங்கள் வகையில் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். பட் பிரயாணங்களில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய மாதமாகவே இருக்குது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் சாதகமான அமைப்புகள் உண்டு. பட் மாதத்தின் ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் மந்தமான நிலை அப்படிங்கிறதுக்கும் சில விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் வேண்டா வெறுப்பாக செய்ய வேண்டியதாக இருக்கலாம். அல்லது எதிர்பார்ப்புகளுக்கு மாறி சில விஷயங்கள் நடப்பது மாதிரி கூட தோணலாம். பட் மாதத்தின் பிற்பகுதியில் அந்த விஷயங்கள் எல்லாமே மாறி உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகளாக செயல்படவும் ஆரம்பிக்கும். உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கச்சிதமாக அமையவும் செய்யும். தடை தாமதங்கள் அகன்று உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களை கொடுக்கவும் செய்யும். ஸோ காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் மாதத்தின் முற்பகுதிகளை கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்புகளே உண்டு. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளே கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் செய்யும். சமீப காலங்களில் மகர ராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு சில ஒத்துழைப்புகள் கிடைக்கப்பெற்று வருவாங்க. பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் செயல்படுற மாதிரி இருக்கும். ஸோ குடும்ப உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து வர வேண்டியது அவசியமாக இருக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கலவையான நிலைகள் தான் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகவே செய்யும். ஸோ பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவைப்படும்.
உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. பட் மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்த நிலைகளில் செயல்பட ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்களை கொஞ்சம் பட்டுப்படாமல் செயல்பட்டு வருவாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக கான்ட்ரவர்சியாக இருந்த அந்த நிலைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் மந்த நிலைகள் செயல்பட ஆரம்பிக்கும். வேண்டாம் வெறுப்பாக செஞ்சுட்டு இருந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பட் பெரிய லெவலில் ஆக்டிவிட்டிஸ் எதிர்பார்க்க முடியாது. நிறைய விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து பேச்சுவார்த்தைகள், வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்ற எல்லா விஷயங்களுமே அனுசரித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்குது. குறிப்பாக வாழ்க்கை துணையின் வகையில் குடும்ப ரீதியான விவகாரங்களில் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் ரொம்பவுமே சாதகமான முறைகளில் தான் இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக மாதம் முப்பதை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதியில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்தும் வருவீங்க. குழந்தைகளுடைய ஆதரவுகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குழந்தைகளும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. பட் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் பாதகமான நிலைகளும் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ நண்பர்கள் வகையில் மட்டும் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இப்போ ஜென்ரலான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் மாணவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். முடிஞ்ச வரைக்கும் மாணவர்கள் உடன் இருப்பவங்ககிட்ட சங்கடம் ஏற்படுத்திக்காதீங்க. உடன் இருப்பவங்க தேவையில்லாத வம்பு சமாச்சாரங்களை கொண்டு வருவாங்க. ஸோ மாணவர்கள் அது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதிகளில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோகத்தில் சில புதிய விஷயங்களால் ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பட் மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கவே செய்யும். உடன் இருப்பவங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் இந்த வெளிநாடு சமாச்சாரங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே அமையும். ஸோ ஓவராலாக இந்த மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்குது. கோபம், டென்ஷன், பதற்றம் போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகள்லேயே இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.